இன்றைக்கி மேற்கு தொகுதி நம்ம கூடல் நகர் பகுதியில் இருக்கிற கரசக்குளம் பகுதிக்கு இந்த மேற்பகுதியில் இருக்கிற கண்மாயிலிருந்து மழைகால் வடிகால் மழைநீர் வந்து அதிகமாக இந்த பக்கம் தான் வெளியேறி போகிறது. பார்த்திங்கன்னா இது மேற்கு பகுதி மேல் பகுதி வந்து உயரமான பகுதியாகவும் கீழ்ப்பகுதி தாழ்வாகவும் இருப்பதனால வாய்க்கால் ஒன்று இருக்கிறது, பெரிய வாய்க்கால். இதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு இருக்க உபரி நீர்கள் பூராமே இந்த பகுதியில் தான் மழை நீர். இதில் தான் ம மழை வெள்ளம் போல் கண்மாய் மீனாம்பாள்புரம் கம்மாய்க்கு போகும். அதாவது செல்லூர் கண்மாய்க்கு செல்கிற பாதை இந்த மழை நீர் இந்த இங்கேருந்து அந்த வடிகால் அங்கே தான் போயிடுது. இதில் போய் தான் தண்ணி வந்து அங்கே வந்து செல்லூர் பகுதியை பாதிக்கிறது. இந்த பக்கம் இருக்கிற அனைத்து கண்மாயினுடைய இதுவும் உபரி நீர்கள் பூராமே, அது போக மழை நீர் இந்த பகுதி பெய்கிற மழை நீர்கள்லாம் இதாகும். இந்த பகுதி மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. மழை காலங்களில் கடக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆக இருபத்தைந்து லட்சம் ரூபாயில் இன்றைக்கி ஒரு பாலம் கட்டிக்கிறோம், மேல் பாலம் கட்டிக்கிறோம். அந்த வடிகால் அதுக்கு தா கடந்து போகிறதுக்காக போட்டிருக்கோம். அதுக்கு தானே பூமி பூஜை இன்றைக்கி இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயில். இது வார்டு ரெண்டு இந்த பகுதியில் அமையிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இது எங்கள் மாமன்ற உறுப்பினர் இல்லை, தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தான். எங்களுக்கு கட்சி இது இதெல்லாம் கிடையாது. தொகுதி மேம்பாட்டு நிதி ஒதுக்கும்போது எல்லா பகுதிக்கும் அனைத்து மக்களுக்கும் பயனடைகின்றோம் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த பணிகள்லாம் செஞ்சுருக்கோம். இது மட்டுமல்ல, நம்ம ரெண்டாவது வார்டில் மட்டும் பல்வேறு பணிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இருபது இருபத்தொன்னில் வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாயில் இதே மாதிரி ஒரு குறுக்கு பாலம் கட்டியிருக்கு. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் திருமால் நகரில் ஒரு போர்வெல் ஐந்து லட்ச ரூபா, அது பதினஞ்சு லட்ச ரூபா குறுக்கு பாலம். வார்டு ரெண்டில் பாண்டிய நகர் புதிய போர்வெல், வார்டு ரெண்டில் பாண்டிய நகர் புதிய அங்கன்வாடி மையம் ஒம்பது லட்ச ரூபாயில். வார்டு ரெண்டில் கரசக்குளம் மடமந்தையில் ஆர்ஓ பிளான்ட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். வார்டு ரெண்டில் ஆரம்ப சுகாதாரம் நிலையம் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாயில் கூடுதல் கட்டடம் கட்டியிருக்கோம். அது ஏற்கனவே அந்த கட்டடம் நான் தான் கட்டி கொடுத்தேன், கூடுதல் கட்டடம் கட்டி கொடுத்துருக்கோம்.
ஒன்றாவது தெரு காளியம்மன் கோவில் தெருவில் மேற்கூரை இருபதாவது வார்டு ஒன்றாவது தெருவில் பதினெட்டு லட்ச ரூபாய் மேற்கூரை அமைச்சிடும். காரல் மார்க்ஸ் நகரில் அங்கன்வாடி மையம் பன்னிரெண்டு லட்ச ரூபாயில், காரல் மார்க்ஸ் ந அதே இதில் நியாய விலைக்கடை ஒன்று அமைச்சிருக்கோம் பத்து லட்ச ரூபாயில். வார்டு ரெண்டில் விளாங்குடி பாரதி நகர் பொதும பயன்பாட்டுக்காக போர்வெல் அமைத்து கொடுத்துருக்கோம். இப்படி நிறைய பணிகள் எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஒன்று எட்டு இருபத்தஞ்சில் வந்து ஒன்று எட்டு இருபத்தஞ்சி முதல் விளாங்குடி காமாட்சி நகர் ஐந்தாவது தெருவில் பத்து லட்ச ரூபாயில் கூடுதல் கட்டிடம் கட்டி கொடுத்துருக்கோம் நிதியாண்டில். முத்து முத்துமாரியம்மன் கோவிலுக்கு அஞ்சு லட்ச ரூபாயில் ஆழ்குழாய் கிணறு. அதே மாதிரி ஆழ்குழாய் கிணறு இன்னொரு ஆழ்குழாய். இதிலே ரெண்டாவது வார்டிலே இன்னொரு கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையத்து கூடுதல் கட்டடம் ஒரு கட்டடம் கட்டி கொடுப்போம் பதினஞ்சு லட்ச ரூபாயில் கட்டி கொடுத்துருவோம் இந்த ரெண்டாவது வார்டுக்கு மட்டும். இப்போ இது போக இதில் பார்த்தீங்கன்னா இப்படி சொன்னால் நிறையா இருக்கும். இதில் இப்போ பதினாறு எட்டில் வந்து இன்றைக்கி தான் அது வார்டு இருபதில் பழைய விளாங்குடி பேருந்து நிலையம் அருகே கலையரங்கம் அமைத்து அமைப்பதற்கு இருபத்தெட்டு லட்ச ரூபாய் நிதி கோரப்பட்டிருக்கிறது. இது போன்ற பணிகள் ஏறத்தாழ ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய்க்கு இந்த விளாங்குடி பகுதிக்கு மட்டும் வளர்ச்சிக்காக பல்வேறு பணிகள் எடுக்கப்பட்டு ஆழ்குழாய் கிணறுகள், அங்கன்வாடி மையங்கள், புதிய ரேஷன் கடை அமைக்கிறது, சுகாதார வளாகம் கட்டி கொடுக்கிறது, இந்த மாதிரி பாலங்கள் அமைத்து கொடுத்து போன்ற பணிகளை மேற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் இதெல்லாம் செய்து வருகிறேன். சொல்லுங்கள்.
எடப்பாடி பழனிசாமி சார் வராரு, இப்போ செப்டம்பர்ல வராரு.
வருகிறார், முதல் வாரத்தில் வருவதாக செய்தி வருகிறது. முதல் வாரத்தில் அது ரெண்டாவது வாரத்துக்குள்ளே வந்துடுவார். அதுக்கான பணி அபூர்வங்க பணிகள்லாம் நாங்கள் ஏற்கனவே கழக பகுதி பகுதியாக அணிகளின் சார்பாக ஒவ்வொரு அணி சார்பாக ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் எங்கள் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்களாக இருக்கிற முன்னாள் அமைச்சர் மகளிர் அணி செயலாளர் வளர்மதி அவர்களும் பா வளர்மதி அவர்களும் அன்பிற்கினிய முன்னாள் மாவட்ட ராமநாதபுரம் மாவட்ட செயலாளரும் அனைத்துள்ள எம்ஜிஆர் மன்றத்துடைய துணைச் செயலாளர் ஆணிமுத்து அவர்களும் வந்து ஆலோசனை வழங்கி சென்றிருக்கிறார்கள். மதுரை மாநகரில் நான்கு தொகுதியிலும் இருபத்தஞ்சி பகுதியில் இருக்கிறது. எம்ஜிஆர் இளைஞரணி, இளைஞர் பாசறை, இளம்பெண்கள் பாசறை, ஐடி விங்கு, இப்படி மகளிர் அணி, மாணவர் அணி, இப்படி அனைத்து அணிகளின் சார்பாக இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது.
ஐ பெரியசாமி வீட்டில் வந்து அமலாக்கத்துறை ரைடு போயிட்டு
இது பொதுவாக வாங்க தலிக்கு சரி நீ வேணா போகிறேன்னா போக முடியுங்க.
இப்போ.
பொதுவாக வந்துங்க அது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இது ஒன்றும் புதுசு இல்லை. எல்லா அமைச்சர் வீட்லேயும் அப்படி தொடர்ந்து ரைடு நடக்குது. எல்லாரும் இந்த மாதிரி பழைய நிறைய ஜா அமைச்சர்கள் முன்ஜாமீன் பெற்று தான் வெளியே வந்திருக்கிறாங்க, வெளியே இருக்கிறாங்க. ஒரு அமைச்சரை உனக்கு மந்திரி பதவி வேணும்னா திரும்ப உள்ளே போகணும். திகார் இது என்ன, அது என்ன சிறை, சென்னையில் இருக்க புழல் சிறைக்கு செல்லணும், இல்லைன்னா அமைச்சர் பதவி வேணான்னா வீட்டுக்கு செல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னா அவர் நான் வீட்டுக்கே செல்கிறேன் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டார். பதவி வேணான்ட்டு போயிட்டார். இது மாதிரி இது வழக்கமான ஒன்று. அவங்க ரைடு பண்ணுறது எப்பவுமே எல்லாம் அது
சார், மாநகராட்சி முறைகேட்டில் மேயரோட கணவர் கைது செய்யப்பட்டிருக்காரு, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அது உண்மையை நாங்கள் அதை தானே சொன்னோம்.
நீங்க ஏற்கனவே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தீங்க.
நாங்கள் தான் ஆர்ப்பாட்டமே பண்ணி ஏற்பாடு ப அது இந்த மாதிரி முழுக்க முழுக்க இது மேயருக்கும் தொடர்பு இருக்குது, இவங்கள உறுதிய உரு உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கணுன்றோம். காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கு முதலே முதலமைச்சர் வந்து அன்றைக்கு செய்தி கேள்விப்பட்டு நான்கு ஐந்து மண்டல தலைவர்களையும் நிலைக்குழு தலைவர் ரெண்டு பேரையும் பதவி நீக்கம் செஞ்சாங்க. அது புலனாய்வு மூலமாக உண்மை என்றது கண்டறிந்து தான் அதை ஒரு முதலமைச்சர் நடவடிக்கிறாருன்னா சாதாரண திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி வந்து இது இல்லை. அவர் ஒரு முதலமைச்சர் உளவுத்துறை ரிப்போர்ட்டு இந்த மாதிரி எதிர்கட்சி அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறது, இந்த மாதிரி பேட்டி கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்களே, இதில் என்ன நியாயம் என்ன இருக்குது, உண்மையான க கா இது என்னன்னு பார்த்து தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அப்போ நடவடிக்கை எடுத்ததில் கூட எங்களுக்கு திருப்தி இல்லை. வெறும் ராஜினாமா பண்ணதுனால பதவியை ரிசைன் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை, அவங்க கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கணும். அது மட்டுமல்ல, சம்மந்தப்பட்ட அலுவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்து அவங்களையும் விசாரணை கொண்டு வரணும். தப்பித்த குற்றவாளியும் கைது பண்ணணும். அதை தப்பித்த குற்றவாளியை முழுமையாக மூளையாக செயல்பட்டவரை ரவியை கொண்டாந்து விசாரித்து அவர் இப்போ உள்ளே இருக்கார். அதுக்கடுத்து இப்போ படிப்படியாக விசாரணை பண்ணி இப்போ மேயர் கைது பண்ணியிருக்காங்க. இது மேயருடைய கணவரை கைது பண்ணியிருக்காங்க, பொன் வசந்த. எனவே இது தொடர்கதையாக இருக்கு. நிச்சயமாக இன்னும் நிலைக்குழு தலைவர், இன்னும் மண்டல தலைவர்கள்லாம் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதில் இடையில என்னென்னா, எதிர்கட்சியின் மீது இதை திசை திருப்புகின்ற வகையில் எதிர்கட்சியெல்லாம் எந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குரல் கொடுத்ததோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இன்றைக்கு குற்றம் சாட்டுகின்ற ஒரு சூழ்நிலை, குற்றத்தை பதிவு பண்ணுகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைக்குழு தலைவர் அவர் மூலமாக அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இது முழுக்க முழுக்க தவறு. முழுமையான விசாரணை பண்ணினால் உண்மையான நிலவரம் தெரியும். நாங்களே ஊழல் ஊழல்னு சொல்லிவிட்டு எங்கள் தலைவர் எங்கள் மாமன்ற உறுப்பினர் மீது குறை சொல்வது தவறு என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
மேயர் என்ன தொடர்றாங்களே சார், என்ன பதவியில் இருக்காங்க, சுதந்திர தினத்துல பங்கேற்றிருக்காங்க, அவங்க வந்து எப்பயும் போல தான் இருக்காங்க, இந்த மாதிரி சம்பவம் நடக்காத மாதிரி தான் இருக்காங்க.
அது வந்து உண்மையிலேயே வந்து தவறு. அது அவங்க முதலமைச்சர் தான் நடவடிக்கை எடுக்கணும். முதலமைச்சருக்கு கீழே தான் அது கட்சியினுடைய அது அது எந்த அளவுக்கு இந்த அம்மாவுக்கு மேயருக்கு எதில் தொடர் அவ்வளோ எவ்வளோ தூரம் தொடர்பு, மேயருடைய கணவர் வந்து மேயர் பதவி இல்லாமல் இந்த தவறெல்லாம் சாதாரண பொன் வசந்தனால செய்ய முடியாது இல்லையா? மேயர் மேயர் என்ற போர்வையில் தான் செஞ்சுருக்காங்க. அதனால் அது என்ன என்பது போக போக தான் தெரியும்.
இந்த தேர்தலுமே மூன்று அணிகள் தேர்தலில் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இப்போ அதிமுக இல்ல இல்ல இப்போதைக்கு இப்போதைக்கு
அதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த இப்போதைக்கு அதாவது இப்போதைக்கு இந்த கள நிலவரங்கள், கூட்டணி வாக்கு இல்லை நான் சொல்கிறேன், தோழமை ம மூணு அணியாக போட்டிடுறது அப்படின்றதெல்லாம் இப்போதைக்கு இருக்கும்.
இல்ல கூட்டணி சொல்ல வரல
போக போக தான் தெரியும். இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் இருக்குது. ஏழு மாதம் முடிந்த பிறகு தான் தெரியும். ஏழு மாதத்துக்கு முன்பாக தான், ஜனவரி பிறந்த பிறகு தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் முழு நிலவரமும் தெரியும், தெரிய வரும். யார் யாரோட கூட்டணி வைக்கிறா, என்ன ஏதுன்றது அந்த ஜனவரி மாதத்துக்கு பிறகு தான் தெரியும். பொதுவாக தேர்தல் நெருக்கத்தில் தான் இது மாதிரி சட்டமன்ற பொது தேர்தலெலாம் வந்து ஒரு பத்து நாளில் பதினஞ்சு நாள்லாம் அணிகள் மாறுவது வழக்கமான ஒன்று.
சார், இந்த தூய்மை பணியாளர்கள் அந்த விவகாரத்துல வந்து திமுக கூட்டணி கட்சிகளை உடைக்க முயற்சி பண்றதா, எதிர்கட்சிகள் முயற்சி பண்றதா திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
சார், முதல்வர் இல்ல இல்ல
நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
யாரு?
திருமாவளவன் சொல்லியிருக்காரு, திமுக கூட்டணி கட்சிகளை வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் உடைக்க முயற்சி பண்றாங்க
ஆ
பிரச்சனையை வச்சு கூட்டணி உடைக்க பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
திருமாவளவன் வந்து இப்போ சகோதரர் பாதை மாறி போயிட்டார், திசை தெரியாத காட்டுக்குள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு இருந்த இமேஜு, அவருக்கு இருந்த ஒரு அந்த தலைமை பண்பு, அவருக்கு இருந்த நல்ல பெயர் வந்து சமீப காலமாக அவருடைய தொலைக்காட்சியில் அவர் சொல்லுகிற நேர்காணலாக இருக்கட்டும், அவர் பேசுகிற பேச்சுக்கள், இதெல்லாம் வந்து அவருடைய அது வந்து தலைமை பண்பை வந்து விமர்சிக்கிற அளவுக்கு இருக்குது. அன்பு சகோதரர் திருமாவளவன் பொறுத்தளவுக்கு எங்கள் அம்மாவே ரொம்ப உயர்வாக பாராட்டினவர். என்னை யாரும் அருகில் உட்கார வைத்து கூட்டணியில் பேசினதே கிடையாது. அது பொதுக்கூட்டத்தில் என்னை அருகாமையில் அமர வைத்து என் கையை பிடித்து தூக்கி அந்த அளவுக்கு ஒரு பண்பு உள்ளவங்க அம்மா.
அப்படிப்பட்ட பண்பை நான் அறிந்து நான் மெய் சிலிர்த்து விட்டேன் என்று இதே திருமாவளவன் திருவாய் மொழிந்திருக்கிறார். அவரை பாராட்டி என்னுடைய வலைதளத்திலேயே நான் பாராட்டி போட்டிருக்கேன். உண்மையை உறக்க சொன்ன அன்பு சகோதரர் திருமாவுக்கு எங்களுடைய நன்றி, பாராட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே திருமா திடீரென்று இப்போ என்ன நெருக்கடி வந்ததுன்னு தெரியல, எங்கள் அம்மாவை குறை சொல்கிறார். ஒரு காலத்தில் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட முறையில் இயக்கத்தை தொடங்கி வளர்த்த இயக்கத்தை ஆளுங்கட்சியாக உருவாக்கி ஐம்பத்தி மூணு ஆண்டு காலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றால் இதுக்கு வித்திட்டவர் கழக நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், பொன்மனத் தலைவர். அவர் ஜாதியை பார்த்ததில்லை, மதம் பார்த்ததில்லை, எதுவும் பார்த்தது கிடையாது. அதே அம்மா வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவரும் கூட்டணி தான் வச்சுருக்காரு. பொது தொகுதியில் எங்கள் அம்மா மாதிரி முதல்ல நிப்பாட்டினா கலைஞர் இருந்த நிறுத்தியிருக்காரா? சாதாரண நம்ம பட்டியலின மக்களை தலித்து எழுமலையை நாடாளுமன்ற தொகுதி, திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் நிறுத்தி அழகு பார்த்தவர் எங்கள் அம்மா. அப்படிப்பட்டவர் மீதெல்லாம் விமர்சனம் செய்கிறார். எதனால் அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல எங்களுக்கு. பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தை சாடிக்கொண்டே இருந்தார். ஏன் அவருக்கு தே வேங்க வயல் பிரச்சனை, கள்ளச்சாராய சாவு, அதுக்கு முதலமைச்சர் வரல, பல்வேறு பிரச்சனைகள். ஆதி திராவிட மாணவ மாணவிகள் படிக்கிற ஹாஸ்டலில் ம மனித கழிவு கலக்கிற அந்த தொட்டி கலக்கிறது, அங்கே நடக்கிற மோசமான நிகழ்வுகள், இதில் நடக்கிற அந்த கொலைகள், ஆணவ கொலைகள், இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ட்ராக் மாதிரி போயிடுச்சு. இப்போ ப பயணிகள் ட்ரெயின் ட்ராக் மாறினா தவறு. இவர் திருமாவளவன் வந்து அவருடைய இயக்கத்தையே என்ன செய்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை அவருக்கு நெருக்கடியா, அங்கே அவர் கூட கட்சியில் இருக்கிறவங்க நெருக்கடியா என்பது தெரியல. திரும்ப வந்து மாற்றிக்கொள்ளணும் தன் பாணியை. அவர் திரும்ப அவர் அவர் எல்லாரும் எங்கள் நாங்கள்லாம் பாராட்டக்கூடியவராக இருக்கணும். எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரே அவரை பாராட்டியிருக்கிறார், புகழ்ந்திருக்கிறார். எல்லாருடைய பாராட்டிலும் எல்லா கட்சியிலும் அவர் சிறந்தவர் என்று பாராட்டப்பட்டவர். இன்று சமீப காலமாக அவருடைய பேட்டிகள், அவருடைய பேச்சுகள் வந்து அவருடைய அந்த தலைமை பண்பை ஆட்டி அசைத்து விட்டதோ என்று நினைக்கிறேன். ஏன்னா கொள்கை சரிவு.
கொள்கை சரிவு.
ஆ ஏன்னா அவர் கொள்கை சரிவாக
விஜய் மாநாடு நடத்துறாரு. புஸ்ஸி ஆனந்த் ஒரு இருபது நாளாவே மதுரையில தான் இருக்காரு. தெற்கு வாசல்ல பள்ளிவாசல்ல போய் இது பண்றாங்க. அந்த மாதிரி ரொம்ப பரபரப்பா வேலை பாக்குறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
பொதுவாக ஒரு கட்சி மாநாடு நடத்துகிறாங்கன்னா அதனுடைய தலைவர் புதுசாக அவங்க கட்சி ரெண்டாவது மாநாடு நடத்துகிறாங்க.
அவருடைய பொதுச் செயலாளர் அவர் எல்லா இடங்களையும் போய் ஆதரவு கேட்பது இது ஒன்றும் வழக்கமான ஒன்று தான். இதில் ஒன்றும் விமர்சனம் பண்ணுறது ஒன்றும் இல்லை. இன்னும் வந்து அவர் வந்து பனையூர்லேயே இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணுவது தான் விமர்சனத்துக்குரியதாக இருக்குது. அவர் களத்துக்கு வரணும். எல்லாரும் களத்தில் வந்து இறங்கி பணியாற்றி கொண்டு இருக்காங்க. எங்கேயோ மாநாட்டிலையும் செயற்குழுவும் பேசுனதுனால கடைசி நேரத்தில் அந்த இமேஜை வச்சு ஜெயிச்சிடலான்றது மக்கள் அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எத்தனை எல்லாரும் எம்ஜிஆர் ஆகவும் எல்லாருமே ஆகணுன்ற இந்த காலத்தில் ஒரு எம்ஜிஆர் தான் தமிழ்நாட்டில், ஒரு எம்ஜிஆர் தான், ஒரு எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் இது பண்ண முடியாது. புரட்சி தலைவர் அம்மா.
சார், அவங்க களத்துக்கு வந்தா கூட்டம் நிறைய வந்துடும், தள்ளிடுவாங்க, உங்களுக்கு இடைஞ்சல் வெள்ளண்டோ ப்ராப்ளம் வரும் அந்த மாதிரி நினைக்கிறேன் சொல்றாங்க.
ஏங்க அது ஏன் திரும்ப திரும்ப வருமோ? வரலாம்ல, எத்தனையோ காலங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கே. அவர் வந்து மக்களை சந்திக்கணும்ல, அவருடைய இதெல்லாம் சொல்லணும்ல எல்லா இடங்களுக்கும்.
சார், நீங்க கஷ்டப்படுறீங்க.
கடைசி நேரத்து எங்களுக்கு இன்னும் இது இல்லையே. எங்களுக்கு நாங்கள் எப்போவுமே இப்போ பார்த்தா எங்கே போனாலும் எங்கள் பொதுச் செயலாளருக்கு மக்கள் வெள்ளமாக கூப்பிட்றாங்க.
மக்கள் மக்கள் உங்களை இல்ல.
அவர் எத்தனை தடவை மக்களை சந்திச்சிருக்காரு? இதுக்கு முன்னால் சந்திக்கலையா? எத்தனை தேர்தலில் சந்தித்தார்? நாடாளுமன்ற தேர்தல் செஞ்சுருக்கார், போட்டு இதுக்கு போயிருக்கார், உள்ளாட்சி தேர்தலுக்கு போன வந்தார், பொது முதலமைச்சராக இருக்கும்போது வலம் வந்தார். இப்படி வந்து கொண்டு தான் இருக்கார். வர வர இப்போ பார்த்தா இப்போ அன்னைக்கு என்னென்னா மக்களுடைய செல்வாக்கு கூடிருச்சு. அதனால் இப்போ தானாக கூடுற கூட்டம்தான் அதில் அதிகமாக இருக்குது பொதுச் செயலாளரை வரவேற்கிறதுல. அதனால் அவர் வரணும், வந்த பிறகு தான் எதையும் பேச முடியும். எனவே அவங்க அவங்களுடைய நிலைப்பாடு, அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு, அதை நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பலை. விஜயை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பலை. புஸ்ஸி ஆனந்த் வர்றாருன்னா அவர் அவங்க மதுரை மாவட்டத்தில் மாநா மாநாடு நடத்துகிறாங்க. அதனால் அங்கே பள்ளிவாசலுக்கு போகிறாங்க. பல மதத்தவர்களை தலைவர்களை சந்திப்பாங்க, பல சமூகத்தவர்களை சந்திப்பாங்க. இது வழக்கமான ஒன்று தான். சரி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
போராட்டம் சார்.
சார், முதல்வர் வெளிநாடு பயணம் போறாரு செப்டம்பர் மாதம்.